Hello friends, இந்த வீடியோ எதுக்காக பதிவு செய்கிறேன்டா எல்லோரும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இது வந்து ஒரு வந்து கிளீனிங் கன்னுன்னு தான் சொல்லலாம். என்னென்னு கேட்டால் அவ்வளோ பவர்ஃபுல்லானது. நீங்கள் இதை எப்படி கலெக்டர் என்ன மாதிரி பூட்டுறன்னு இந்த ப்ராசஸை நீங்கள் ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இப்போ பிரயோசனமாக இருக்கும். இது வந்து கூடுதலாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வீடுகள்லையும் இருந்தாலும் சூப்பராக தான் இருக்கும். என்னென்னு காரணம் கேட்டால் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து எங்களுடைய புதுசாக உடுப்புகள் அப்படி எதுவும் பாவிச்சு நல்ல உடுப்புகளில் எதுவும் கரை படிஞ்சிட்டு அப்படி இல்லாட்டி எதுவும் மை எதுவும் ஊற்றப்பட்டுன்னா அதை வந்து ஒரு நொடி பொழுதுலேயே அதை வந்து காணாமல் ஆக்கிடலாம். அப்படி ஒரு கன் தான் இது. ஃபுல்லாகவே பாருங்க எப்படி என்ன கலெக்டர் என்ன மாதிரின்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அந்த ஸ்க்ரூவை நீங்கள் இலக்கைக்கில் பாருங்கள், முன்னுக்கு அந்த கன்னிலேருந்து இப்போ ஸ்பீட்டாக அந்த கன் ஸ்ப்ரிங்கோட வெளியே பாயும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது அவ்வளோதான். இதில் அப்படியே இந்த ஸ்ப்ரிங் வந்து ஃபுல்லாகவே உள்ளுக்கு வந்து அந்த அந்த ஸ்க்ரூ ஆணி தான் டைட் பண்ணி இப்போ வச்சுக்கொள்ளும். அதை நாங்கள் இழக்கும் போது வெளியால் வந்துடுது. அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு விஷயத்தையும் நான் சொல்லியிருப்பேன். இதில் ஒயில் எதில் விடுறது, மற்ற வந்து எதை ஒன் பண்ணுறது, எதை வந்து நாங்கள் வந்து கூட்டி குறைக்கிறது, முழு விஷயத்தையும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. இதில் வந்து ஒயில் விடுறது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இந்த இதில் வந்து ஒயிலை விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதில் தான் ஒயில் விடுறது. மற்றபடி இதில் வந்து நீங்கள் வந்து ரேஸை அதிகமாக்குறதுக்கு, அதாவது வந்து இந்த ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் வேகப்படுத்தி அடிக்கிறதுக்காக இதில் வந்து செட் பண்ணலாம். அந்த இது வந்து கூட்டி குறைக்கிறதா வந்து பவரை கூட்டி குறைக்கிற அந்த பின்னு கொடுத்துருக்காங்க இந்த ஸ்ப்ரிங்கில் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மட்டும் வந்து பாருங்கள், இது வந்து அந்த போட்டில் அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து கெமிக்கலை விடலாம். கெமிக்கலை விட்டாலும் சரி, இப்போ தண்ணியை விட்டாலும் சரி, எதுக்கு உங்களுக்கு இப்போ தேவையாக இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ கெமிக்கலை விட்டுனீங்கன்னா அதிகமான காரைகள், அதாவது வந்து மை அப்படியான இதுகளெல்லாம் வந்து போகாத இங்கெல்லாம் கூட இதால் வந்து இந்த கன்னால் வந்து ஆப்ரேட் பண்ணி அழிக்க முடியும். அவ்வளோ இதானது. இது வந்து saga MT 100ன்னு சொல்லுவாங்க. வந்து ஸ்ப்ரே கன் க்ளீனிங்குரியது. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு சொல்லி. ஸோ நான் அதை ஃபுல்லாகவே இப்போ கலட்டி உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கண்டிப்பாக இதையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். இதில் வந்து டெக்னிக்கலாக ஒரு விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஷிஃப்ட் பண்ணாமல் பாருங்கள். என்ன விஷயம்னு கேட்டால் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஃபுல்லாக பவர் லைனை கொடுத்து செக் பண்ண கீழே பாருங்கள் எப்படி இதில் ஸ்பார்க் ஆகுது, அதாவது வந்து பொடி ஏற்று ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் நினைக்கலாம் இதில் வந்து கன் தானே என்னென்று பிரச்சனை, அதுதான் ஒன் ஆஃப் சுவிட்ச் பட்டன் பாருங்கள். இதால் பவர் போயிட்டு ஒன்று டிரான்ஸ்ஃபார்மருக்கு போகுது, ஒன்று வந்து சுவிட்சுக்கு அப்படியே சுவிட்சின் ஆஃப் ஃபயர் போகுது. மற்ற வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதில் வந்து உங்களுக்கு தெரியும் பாருங்க என்ன மாதிரின்ட்டு. இதில் வந்து பவர் லைனாக தான் பவர் லைன் பாருங்கள். வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஏற்றுல எப்படி ஒரு இது வருது, பவர் வருதுன்ட்டு பாருங்கள். ஏற்றுல கூட இதுக்கு வந்து பவர் வருது. ஆனாலும் இதில் வந்து பெரிய இஷ்யூவாக இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டால் அதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு போயிட்டு வரனால அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, சின்ன ஒரு இதுதான். பாருங்க, ஏற்றுல பவர் வருது. ஸோ நானும் செக் பண்ணி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அவ்வளோ இதுகள் கரண்ட் ஸ்பார்க் பண்ணல எங்களுக்கு. No problem. Thank you so much. Bye bye.